ஏஐ ஆராய்ச்சியாளர் மற்றும் பாட்காஸ்டர் லெக்ஸ் ஃப்ரைட்மேனுடன் பிரதமர் மோடி நடத்திய பாட்காஸ்ட் நிகழ்ச்சியை அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் தனது சமூக வலைதளத்தில் பகிர்ந்துள்ளார். அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் குறித்து லெக்ஸ் ஃப்ரைட்மேன் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பேசிய மோடி, ஹவுதி மோடி நிகழ்ச்சியின் போது அரங்கத்தில் இருந்த மக்களை இருவரும் ஒன்றாக இணைந்து வரவேற்போம் என்று தெரிவித்த போது பாதுகாப்பை பற்றி யோசிக்காமல் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் என்னுடன் இணைந்து வரவேற்றது அவரின் தைரியத்தை காட்டியது. அமெரிக்க அதிபர் தேர்தல் பிரச்சாரத்தின் போது ட்ரம்ப் சுடப்பட்ட நிலையிலும் கூட பின்வாங்காமல் இருந்தபோது ஹவுதி மோடி நிகழ்ச்சியில் பார்த்த அதே உறுதியான ட்ரம்பை மீண்டும் பார்த்தேன். அமெரிக்கா ஃபர்ஸ்ட் என்ற கொள்கையை ட்ரம்ப் கடைபிடிக்கும் நிலையில் நான் இந்தியா ஃபர்ஸ்ட் என்ற கொள்கையை கடைபிடிப்பதால் இரண்டு பேரும் சிறப்பாக பயணிக்க முடிகிறது என்று மோடி தெரிவித்தார். மேலும் ட்ரம்ப் தனது இரண்டாவது ஆட்சி காலத்தில் அமெரிக்காவிற்கு என்ன செய்ய வேண்டும் என்பதில் மிக உறுதியாக உள்ளார் என்றும் அமெரிக்காவிற்கு தனது வாழ்க்கையை ட்ரம்ப் அர்ப்பணித்துள்ளார் என்றும் மோடி கூறினார்.